ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தன்னுடைய பாதைகள் எல்லாம் முள்ளாக இருந்ததாகவும், வசதி இல்லாத காலத்தில் தனது தாய் சமைத்த உணவு மட்டுமே சாப்பிட்டு பயிற்சி செய்ததாகவும் இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் பள்ளி மாணவர்களிடம் தெரிவித்தார்.
ஒவ்வொரு படியும் வந்து ஒவ்வொரு படிக்கல் வந்து ஒவ்வொரு முள் தான் அது. ஏன்னா நான் நடந்து வந்த பாதை எல்லாமே முள்ளாக தான் இருந்தது. நான் எப்போ அதை முள்ளுன்னு நினச்சிருந்தேன்னா நான் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. நான்லாம் இந்த மாதிரி உங்களோட அட்மாஸ்பியர் இவ்வளோ சூப்பரான ஸ்கூலில் உங்களுக்கு இந்த மாதிரி கிரவுண்ட் கிடச்சிருக்கு. எனக்கெலாம் ட்ரைனிங் பண்ண கூட இடம் கிடையாது. நான்லாம் வெறுங்காலில் மூணு நாலு வருஷம் ஓடிருக்கேன். வெறுங்காலில் எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பண்ணுவேன். அதாவது ஸ்போர்ட்ஸில் சொல்லுவாங்க, சாப்பிட்ற நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், அது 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 இது வாங்கணும், ஷூ வாங்கணும் அப்படிம்பாங்க. எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறாங்களோ அதுதான் நல்ல சாப்பாடு, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்றது தான் என்னோடய சாப்பாடு அப்படின்னு நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அதாவது இருக்கிற இடத்த என்ன இருக்கோ அதை வச்சு உன்னால் முடியும், நீ அதுக்கு போராடணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.